பௌர்ணமிக்கு பின் வரும் முதல் நாள். பிரபஞ்சம் இன்று உங்களிடம் செல்வத்தை அனுப்பத் தொடங்குகிறது. இன்று தொடங்கும் இந்த நாள் ஒரு சாதாரண நாள் அல்ல. பௌர்ணமியின் ஒளி இன்னும் காற்றிலும் ஆகாயத்திலும் பரவியிருக்கும் தெய்வீக நேரம் இது. இந்த நேரத்தில் நம் மனம் நினைக்கும் வார்த்தை ஒவ்வொன்றும் பிரபஞ்சத்தில் விதையாக விழுகிறது. நாம் இன்று நினைப்பது நாளை நம் வாழ்க்கையில் நிஜமாகிறது. என்னுடைய வாழ்க்கை வளமாய் மலரட்டும் என்று மனத்துள் சொன்னாலே அந்த அதிர்வு பிரபஞ்சத்தில் பரவும். பிரபஞ்சம் நம் உள்ளத்தை அன்பாக கேட்கும் ஒரு தெய்வீக தாய் போல. நாம் கேட்கும் வேண்டுதலை அது சொல்லாமல் கேட்டு நிறைவேற்றும். ஆனால் நம் மனம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். இன்று தொடங்கி நான் செல்வத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன் என்று நம் உள்ளத்தால் உணர்ந்தால் அந்த தெய்வீக ஒளி நம் வாழ்க்கைக்கு செல்வத்தை அனுப்ப ஆரம்பிக்கும். நம் வார்த்தைகள் தெய்வீக சக்தியை கொண்டவை. நல்ல வார்த்தை செல்வத்தை கவரும். நன்றி சொல்லும் மனம் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இன்று முதல் நன்றி பிரபஞ்சமே, எனக்காக திறக்கப்படும் எல்லா நல்ல வாய்ப்புகளுக்கும் நன்றி என்று சொல்லுங்கள். இந்த மெல்லிய நன்றி அதிர்வு உங்கள் வாழ்வில் பெரிய செல்வ வாய்ப்புகளை வரவழைக்கும். பணம் ஒரு ஆற்றல். அன்பு போல அது நம் மனநிலைக்கே வரவும் போகவும் செய்கிறது. பயம், பதட்டம், குறைபாடு ஆகியவை அந்த ஆற்றலை தடுக்கின்றன. ஆனால் அமைதி, நம்பிக்கை, நன்றி ஆகியவை அந்த ஆற்றலை நம் பக்கம் ஓடவிடுகின்றன. இன்று உங்கள் உள்ளத்தில் அமைதியை வளர்த்தால் பண ஆற்றல் தனது பாதையை உங்கள் வாழ்க்கைக்கு திறந்து கொள்ளும். நம் கற்பனை என்பது கடவுள் நமக்கு தந்த பெரிய வரம். நாம் நினைத்ததைப் போல வாழ்வை உருவாக்கும் சக்தி அதற்கு உள்ளது. இன்று நீங்கள் உங்களை வளமுள்ளவனாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் கையில் நிறையும் பணமும், உங்கள் வீட்டில் ஒளிரும் வளமும், உங்கள் மனதில் மலரும் சந்தோஷமும், இவை அனைத்தும் உண்மை போல உணருங்கள். உணர்வின் சக்தி நிஜத்தை உருவாக்கும். ஒவ்வொரு மூச்சிலும் தெய்வீக ஒளி நம் உடலுக்குள் நுழைகிறது. அந்த ஒளி நம் உள்ளத்தில் இருக்கும் துக்கம், குறைபாடு, பயம் ஆகியவற்றை கரைத்துவிடும். நீங்கள் இன்று ஒரு நிமிடம் கண்களை மூடி வளம் என்னுள் பெருகுகிறது என்று மனதில் சொல்லும்போது அந்த ஒளி உங்கள் வாழ்க்கை பாதையில் செல்வ ஒளி விழிகளை படைக்கத் தொடங்கும். நாம் தகுதியானவர்கள் என்பதை நம் மனம் நம்பும்போதுதான் பிரபஞ்சமும் நம்மை நம்புகிறது. உங்களை நீங்கள் சிறியவராக எண்ண வேண்டாம். நீங்கள் உயர்வுக்காக படைக்கப்பட்ட மனிதர். நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், தினமும் வளர உழைக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு உள்ளம் செல்வத்தால் கைவிடப்படாது. இன்று தன்னம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய விதையை விதைக்கிறது. நன்றி என்பது மனித வாழ்வின் மிகப்பெரிய தெய்வீக சக்தி. உங்கள் கையில் இருக்கும் சிறிய பணத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்வில் வரும் புதிய வாய்ப்புகளுக்கும் நன்றி தெரிவியுங்கள். எனக்கு இன்னும் நல்லவை வர இருக்கின்றன என்று நம்பி நன்றி சொன்னால் பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் விசாலமான கதவுகளை திறக்கும்.
பழைய துக்க நம்பிக்கைகளும் குறைபாடு எண்ணங்களும் நம்மை தடுத்து நிறுத்தும் சங்கிலிகள். இன்று அந்த சங்கிலிகளை மெதுவாக உடைக்கக்கூடிய நாள். என்னால் முடியாது என்ற எண்ணத்தை இன்று வெளியே தூக்கி எறியுங்கள். நான் வளத்தைப் பெற தகுதியானவன் என்ற புதிய எண்ணத்தை உள்ளத்தில் வரவேற்குங்கள். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இன்றைய இந்த நேரம் நீங்கள் அனுப்பும் ஒவ்வொரு நேர்மறை எண்ணத்தையும் பிரபஞ்சம் ஆசீர்வாதமாக திருப்பித் தரும் அரிய தருணம். நீங்கள் இன்று வளத்தை அழைக்கிறீர்கள் என்றால் அடுத்த நாட்களில் அதன் அடையாளங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெளிவாக தோன்றும். உங்களுடைய பாதையில் ஒளி நின்றுள்ளது. செல்வம் இன்றும் உங்கள் கதவை தட்டுகிறது. அதை நம்பிக்கையுடன் வரவேற்குங்கள். நீங்கள் வளத்தால் பிறந்தவர், வளத்தால் வாழப்போகிறவர்.